ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் இன்று உங்களுக்கான வார்த்தையிலே சந்திக்க ஆண்டவர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அதே போல தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு காலை ஜெபத்தை நாங்கள் நடத்துகிறோம். கூகுள் மீட் என்கிற ஆப் மூலமாக நீங்கள் எங்களோடு இணைந்து கொள்ள முடியும். வீடுகளிலிருந்து அந்த காலை ஜெபத்தில் நீங்கள் பங்கு பெற முடியும். அதுக்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் கீழே உங்களுக்கு கொடுக்கிறோம். நீங்கள் வீடியோக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா அது ப்ளூ கலரில் அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் கிளிக் செய்து ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஒரு மணி நேர ஜெபத்தில் நீங்கள் பங்கு பெற்று பாருங்கள். நிச்சயம் அந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்றைய வசனத்துக்கு நேராக திரும்புவோம். ரோமர் நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. Book of Romans chapter ten verse eleven. For the scripture says, whoever believes on him will not be put to shame. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது இப்படி சொல்கிறார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் என்ன செய்யப்படுவதில்லை என்றால் வெட்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் யார் இல்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? இன்றைக்கு நீங்கள் உங்கள் விசுவாசத்தை உங்கள் நம்பிக்கையை ஆண்டவர் மேல் மாத்திரம் வைத்திருப்பீர்கள் என்றால் தேவனுடைய சமூகத்தில் சொல் இருந்து சொல்கிறேன், நீங்கள் வெட்கப்படாமல் கர்த்தர் இந்த நாளை நடத்தி செல்வார். அதில் ஒரு பெரிய அற்புதத்தை ஆண்டவர் காண கிருபை செய்வார். ஆனால் நாம் விசுவாசிக்க முடியாதபடி சூழ்நிலைமைகள் எதிராக பல வேளைகளில் இருக்கலாம். அவரை விசுவாசிக்க முடியாதபடி பல வேளைகளிலே பிரச்சனைகள் ரொம்ப பெரிதாக எழும்பி இருக்கலாம். அவரை விசுவாசிக்க முடியாதபடி சத்துரு பல காரியங்களை உங்களுக்கு முன்பதாகவும் உங்களுக்கு பின்பதாகவும் செய்து வைத்து உங்கள் விசுவாசத்தை குறைய செய்வதற்கு பல வழிகளை அவன் ஏற்படுத்தி இருக்கலாம். அதனால்தான் அதுக்கு முந்தின வசனம் இப்படி சொல்லுகிறது. ஒன்பதாம் வசனம் என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய், நீ காப்பாற்றப்படுவாய். அது மாத்திரமல்ல, நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இன்னைக்கு நீங்க உள்ள விசுவாசிப்பீங்கன்னா வாயினால திறந்து சொல்லுங்க, நிச்சயமாய் இந்த மரித்த காரியங்களுக்கு ஆண்டவர் ஜீவனை கொண்டு வருவார். லாசருவின் கல்லறைக்கு முன்பதாக நிற்கும் பொழுது இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய். இன்றைக்கு உங்களை வெட்கப்படுத்த ஆயிரம் சூழ்நிலைகள் எதிராக போராடலாம். ஆனால் விசுவாசத்தின் மூலமாய் நீங்கள் ஜெயம் பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தின் மூலமாய் வெற்றி உள்ள நாளாக மாற்ற முடியும். விசுவாசத்தின் மூலமாய் எத்தனையோ நாள் நடக்காத காரியத்தை இன்றைக்கு ஆண்டவர் செய்து உங்களுக்காக முடிக்க அவர் போதுமானவர். நிச்சயமாய் சொல்கிறேன், விசுவாசிக்கிறவன் வெட்கப்படாமல் கர்த்தர் நடத்தி செல்ல போதுமானவர். யவீருவின் மகள் மரித்து போனாள். உடனே அங்கிருந்து ஒரு செய்தி வருகிறது, இனிமேல் போதகரை நாம் தொந்தரவு செய்ய வேண்டாம். இயேசு யவீருவை பார்த்து, அந்த ஜெபாலய தலைவனாகிய யவீருவை பார்த்து என்ன தெரியுமா சொன்னார்? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொன்னார். மரித்தே போனது போல இருக்கலாம், ஆனா நீ விசுவாசிப்பாய் என்றால் மறுபடியும் கர்த்தர் ஜீவனுக்கு கொண்டு வர முடியும். அவர்தான் சர்வ வல்லவர். ஜீவனை கொடுக்கவும் முடியும், ஜீவனை எடுக்கவும் முடியும். ஆனால் அவர் ஜீவன் கொடுக்கிறவர் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் வெட்கப்படாமல் நடத்தி செல்ல போதுமானவர். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, விசுவாசிக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறேன். வெட்கப்படாமல் இந்த நாளை ஆசீர்வாதமாய் மாற்றும். சோர்வுகள் பலவீனங்கள் மாறி போகட்டும். வார்த்தையை கேட்கும் போதே தைரியம் உண்டாகட்டும். எனக்கு ஒரு ஆண்டவர் மறுபடியும் செய்து முடிப்பார் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள் தூண்டிவிடப்படுவதாக நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நீங்கள் வெட்கப்படுவதில்லை. வெட்கப்படாமல் கர்த்தர் நடத்தி செல்வார். God bless you.